பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நமசதசே. விசேஷமா எல்லா இடத்திலையும் எதிரொலிச்சது என்ற பொழுது அப்பொழுது கம்பீரமானதொரு தேர் உள்ள வருது. அதை வர்ணிக்கிற சுபாவக்தி, இவ்வளவு கலாட்டா, இவ்வளவு டென்ஷன், இவ்வளவு ப்ரெஷர், ஊத ஆரம்பிச்சு ஐயோ என்ன ஆகுமோ தெரியலையே, யுத்தம் ஆரம்பிச்சுடுதே, அவன் அடிச்சுட்டு போறணும் அப்படின்றதால எந்த விதமான கலக்கமும் இல்லாமல், எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ஒரு கம்பீரமானது ஒரு தேர். அந்த தேர்ல ரெண்டு பேர் வரா. ததஸ்வேதைர்ஹயைர்யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹ. ஆரம்பித்தான் சஞ்சயன். இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் நரநாராயணன். நரநாராயணன் அப்படின்னு அஷ்டாட்சர மந்திரத்தின் அர்த்த விசேஷத்தை இந்த திருத்தேர்ல பார்க்கலாம் சுவாமி தேசிகன். பந்துசதாம் பதரிகாசிரம தாபசோனஹா. என்ன பண்றார்? ரதம் அஷ்டசக்கரம், எட்டு சக்கரம் அஷ்டாட்சர மந்திரத்துடைய அர்த்தம். நரநாராயண ரூபத்துல ஒருத்தன் ஆச்சாரியன், ஒருத்தன் சிஷ்யன். நாராயணன் ஆச்சாரியன், நரன் சிஷ்யன். டேய், கிருஷ்ணார்ஜுனர்களை சாமான்யமா நினைக்காத, சாட்சாத் நரநாராயணர்கள் தான் இப்ப கிருஷ்ணார்ஜுனர்களா பிறந்திருக்கான்னு பரசுராமர் சொல்றார், நாரதர் சொல்றார், பீஷ்மர் சொல்றார், விதுரர் சொல்றார், வியாசர் சொல்றார். ஒரு வேளை கூட அவர்கள் சொன்னதை காதுல போட்டுக்கல துரியோதனன். ததஸ்வேதைஹி ஹயைர்யுக்தே, கீழே எந்த தேரையும் வர்ணிக்கல, எந்த குதிரையும் வர்ணிக்கல. குதிரை, தேரு, தேர்ல உட்கார்ந்து இருக்கிறவா, அந்த தேர் மேல இருக்கக்கூடிய கொடி, இப்படி அத்தனையும் வர்ணிக்கிறான்னு சொன்னா the there is something special. அபிரக்ஷிதுமக்ரதஸ்திதம் துவாம் பிரணவே பார்த்தரதே ச பாவயந்தா. நேற்றைய உபன்யாசத்துல பரமார்த்த ஸ்துதி. அதை பாரு, மொபைல் பிரணவம், மொபைல்ல வச்சுட்டு இருக்கிற பிரணவம் இல்லை அது, ரிங்டோனா இருக்கிற பிரணவம் இல்லை அது. மொபைல் பிரணவம்னா உடனே முறுக்கு முறுக்கு காயத்ரி டம் டங்கு டக்கு டகா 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 டப்பாங்கு வச்சிருக்க பிறகு ரிங்டோன் அது இல்லை. மொபைல் பிரணவம், மூவபிலிட்டி பிரணவம். அது அகார உகார மகாரத்துடைய அர்த்தத்தை பார்க்கலாம். அச்சேதனமான தேர்ல சேதனனான ஜீவாத்மா, அவனுக்கு சகாயபூதனான பரமாத்மா, அவனுக்கு சகாயபூதனான பரமாத்மா. அச்சேதனன்றதான தேர்ல வையத்து வாழ்வீர்கள் தார்மீக பிரதீபர் என் ஆர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சங்கத்தமிழ் மாலை வியாக்கியானம் பண்ணினார். வையம் என்பதான அழகிய தமிழ் பதத்திற்கு வண்டி என்பது பெயர். வண்டி, இந்த தேகம் என்பது வண்டி. இந்த தேகத்தில் வசிக்கக்கூடிய ஆத்மாக்களே, நீங்கள் நற்கதி அடைவதற்கு ஒரு உபாயத்தை சொல்லுகிறேன் ஆண்டாள் கூப்பிடுறார்.
அப்ப தேகமாகிற தேரில் இருக்கக்கூடிய அர்ஜுனன் என்னும் ஆத்மாவுடன் கூடியவனான பரமாத்மா அந்த அர்ஜுனனை தெளிவிக்கிறான். ததஸ்வேதைஹி ஹயைர்யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ, வெண்மையான புறவிகள் கட்டப்பட்டதான மிக பிரம்மாண்டமான தேரு. அந்த குருக்ஷேத்திர யுத்த பூமியில் எல்லாருக்கும் அட்ராக்ஷனே இந்த தேர் தான். இந்த தேர் தான் மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ, மிக பெரியதான தேர். அதில் அமர்ந்திருப்பவர்கள் மாதவா, எடுக்கச்சேவே லக்ஷ்மி விசிஷ்டன் ஸ்ரீயப்பதி ஸ்ரீமன் நாராயணன். மாதவா பாண்டவச்சைவ, குதிரை வெளுப்பு, தேர் பெருசு, உட்கார்ந்து இருக்கிறது நாராயணன், பின்னாடி இருப்பது பாண்டவன். எல்லாம் சத்தம் சத்தம் சத்தம். சத்தம் என்னும் குணத்திற்கு டெடிகேட்டட் கலர் ஒயிட், பியூரிட்டி. அப்ப ரஜோகுணம் தமோகுணம்னா துரியோதனாதிகள் தேர், பிளாக் புல்லட் அர்த்தம் அதெல்லாம். ததஸ்வேதைர் ஹயைர்யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவः பாண்டவश्चैव திவ்யௌ சங்கௌ பிரதத்வதுஹு. அங்காவா சங்கு ஊதினான். இது திவ்யமான சங்கு, சாமானிய சங்கு இல்ல. ஏன்னா இந்த சங்கு ஒரு ஸ்பெஷல். காரணம் என்ன? இவர் ஊதின பொழுது இவர் படையில் இருந்தவர்களுக்கு ஆனந்தத்தை உண்டாக்கியது, எதிரி படைகள் இருந்தவர்களுக்கு மேசிவ் ஹார்ட் அட்டாக்கை கிரியேட் பண்ணுது. அதுதான் சுவாரஸ்யம். இவர் சங்க ஒலி எல்லா இடத்துலையும் பரவுறது இல்லையோ, அப்ப பாண்டவர்கள் சைன்யத்தில் இருந்தவாளுக்கு அந்த சங்கொலி ஆனந்தத்தை உண்டாக்கிட்டு சகோஷோ தாத்ராஷ்டிராணம் ஹிருதயானி யதாரியத்துன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக்கேஜ். என்னடா அடுத்தது பீமசேனன் ஜிப்பு போட்டு அந்த பிளாக் எடுத்துருவோம், மாத்திரை கத்தி போட்டு உள்ள இருக்கிறது தோண்டி எடுக்க போறோம் இல்லையோ. திவ்யௌ சங்கௌ பிரதத்வதுஹு, அவர்கள் இருவருமே அற்புதமான சங்கத்தை ஊதினார்கள். ஒன்று பாஞ்சஜன்யம் என்பதாக கிருஷ்ணன் கையில் இருக்கக்கூடிய திவ்யமான சங்கம். அடுத்தது அர்ஜுனனுக்கு தேவதத்தம். தேவதத்தம்னா கிஃப்டட் பை the divines அர்த்தம். பேரே எப்பேற்பட்டது, ஃபாரின் ஐட்டம், லோக்கல் ஐட்டமே கிடையாது. தேவதத்தம்னு சொல்ல போறார் தனஞ்சயகான, தேவர்களால் கொடுக்கப்பட்டதான மிகச்சிறந்த அந்த சங்கத்தை மாதவனும் பாண்டவனும் தனித்தனியாக ஊதினார்கள். சங்கம் தத்மம் பிருத்தக் பிருத்தக்குன்னு, பிருத்தகு பிருத்தகுன்னு அர்த்தம் தனித்தனியா, கும்பல் கோவிந்தா இல்ல, அடுத்து அடுத்து அவர்கள் ஊதினார்கள்ன்றாங்க. இந்த தேர், அந்த தேரில் இருக்கக்கூடிய, தேரில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய புறவிகள், தேரில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கொடி, அந்த கொடிக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய ரதி, அவன் முன்புறம் இருக்கக்கூடிய சாரதி, இவற்றை நாம் பார்க்கும் பொழுது இந்த முதல் அத்தியாயத்தின் பரமசாரமான சம்ரக்ஷண சுபாவத்துவம், காக்கும் இயல்பு உடையவன் கண்ணபெருமான் என்பது நமக்கு புலனாகும் என்பதாக வியாக்கியானம். அந்த அர்த்த விசேஷங்களை நாளைய உபன்யாசத்துல பூர்த்தி பண்ணலாம். நாளைக்கு இந்த முதல் அத்தியாயம் முடிவடைகிறது. ததஸ்வேதே ஹயேயுக்தே மகஜ ஸ்திதௌ மாதவ பாண்டவச்சைவ திவ்யம் சங்கௌ பிரதத்புதுஹு என்பதாக நேற்றைய உபன்யாசத்துல சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு வர்ணிக்கக்கூடியதான கால விசேஷத்துல அந்த மாபெரும் யுத்தரங்கத்துல எம்பெருமானும் அர்ஜுனனும் உள்ளே நுழைந்ததை காண்பித்தான். இந்த கீதையில முதல் அத்தியாயத்துடைய பரமசாரமாக நாம் பார்க்கக்கூடிய அர்த்த விசேஷம் என்ன? பகவான் சம்ரக்ஷண சுபாவத்துவம். எம்பெருமானுடைய குணங்களை நாம் அனுபவிக்கும் பொழுது யாரோ ஒருத்தர் எழுதி வச்சா, நேற்று உபன்யாசத்துல சுவாமி சொன்னார், ஜீவாத்மாவுடைய பதினெட்டு குணங்களை சுவாமி வர்ணித்தார். ஜீவாத்மாவுடைய பதினெட்டு குணங்களை சுவாமி வர்ணிக்கல, ஜீவாத்மாவுக்கும் பதினெட்டு குணங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. இங்க கீதையுடைய பதினெட்டு அத்தியாயத்துல சொல்லப்படக்கூடிய விஷயம் எம்பெருமானுடைய பதினெட்டு குணங்கள். ஒவ்வொரு அத்தியாயத்துல என்னென்ன விதமான குணங்கள் இங்கே விளங்குகின்றன அப்படின்னு அர்த்தம். இல்ல புரிஞ்சுட்டவா தப்பா புரிஞ்சுனா, இல்ல அடியில் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லலையான்னு யோசிக்க வேண்டியதாயிடுது இல்லையா? ஆகையால என்ன எடுத்து முதல்ல என்ன சம்ரக்ஷண சுபாவத்துவம். சுவாமி பெருமான் காக்கக்கூடியவன். விஜயரத குடும்ப ஆர்த்ததோத்ரே என்பதாக அந்த அர்ஜுனுடைய தேரையும் அங்கிருந்ததான குதிரைகள் இவை அனைத்தையுமே விசேஷமாக பரமாத்மா ரட்சித்தான். அது மட்டும் இல்லை, தன்னை ஆசிரியத்திருந்தவர்களான பாண்டவர்கள் அத்தனை பேரையும் பெருமாள் காப்பாற்றான். அதான் முக்கியம். அவன் துரியோதனன் கேட்கிறான், கிருஷ்ணா ரெண்டு பேரும் சமம் தானே? அந்த உத்தியோக பருவத்துல அற்புதமான ஒரு ஸ்லோகம். சுவாமி தேசிகர் அடிக்கடி பிரமாணமா எடுப்பார். இது பாரத சாவித்திரியில் இருக்கக்கூடிய ஸ்லோகம். பெருமாள் வர கிருஷ்ணன் வந்த உடனே துரியோதனன் எப்படியாவது கிருஷ்ணனை வசப்படுத்தணுன்றதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி வச்சிருக்கான். ரெண்டு, முதல்ல கிருஷ்ணனுக்கு ஒரு பெரிய ட்ரீட் கொடுத்து அவனை எப்படியாவது வசப்படுத்தணும் ஒண்ணு. அதுக்கு சரிப்பட்டு வரல அப்படின்னா பேசாம கிருஷ்ணனை பள்ளம் பறிச்சு உள்ள தள்ளி மூடிவிடும், அவனை பந்தனம் பண்றது என்பதாக இதுல எந்த விதம் சரியா இருக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கிருஷ்ணன் வராருன்னே அவர் ரிசப்ஷன் பெரிய வார்ம் welcome கொடுக்கணும்னு ரிசீவ் பண்ணுறது வெயிட் பண்ணி கிருஷ்ணன் அங்கேயும் வர்றார். வந்த உடனே என்ன இருந்தாலும் பெரியவர் மகாத்மா பீஷ்மாச்சாரியர் அவர் தான் பூர்ண கும்பம் சமர்ப்பிக்கணும் இல்லையா? இந்த பூர்ண கும்பம் கொடுக்கறது யாருன்றது ஒரு பெரிய கொஸ்டின். யாரால அதிகமாக வெயிட்டு தூக்க முடியாதோ அவர்கிட்ட கொண்டு போய் பூர்ண கும்பத்தை கொடுத்துருவார். வரக்கூடியவரா சீக்கிரம் வருவார், அவர் வேற லேட்டாக வருவார். இவருக்கு காலாடும் நெஞ்சடியும் கண் சுழலும். அந்த கையில் இருக்கிற வெள்ளி குடத்தை தொப்புனு கீழே போட்டுலாம் போல தோணும். பீஷ்மர் பிதாமகர் வேற வழி இல்லை, அவர் தான் பூர்ண கும்பம் கொடுக்கணும் கொடுத்தார். அவர் பீஷ்மருடைய பேலஸ் பெருசாக இருக்கும். உடனே பீஷ்மரை கேட்டார், இது யார் அப்படின்னு. என்ன கிருஷ்ணா இது கேட்குறா? என்னுடைய பேலஸ் தான். சரி ஆட்டம் நெக்ஸ்ட் அப்படின்னார். அடுத்தது துரோணாச்சாரியர் வெயிட் பண்ணிருந்தார். பெருமாள் பீஷ்மரை விட்டுட்டு அடுத்தது துரோணன் கிட்ட வந்தான். துரோணன் கொஞ்சம் பிராமணர், அந்த வைதிக பரிபாஷெல்லாம் தெரியும் இல்லையா? ஜாகிரதையாக அதெல்லாம் பேசணும். அடியேன் திருவடி சரணம்னு ஒருத்தர்.
அந்த மாதிரி பரிபாஷை பேசுறதை ரொம்ப டெக்னிக்கலாக பேசணும். இவர் யாருடைய பவனம் அப்படின்னு கேட்டார். உடனே இவர் அடியேனுடைய குடிசை அப்படின்னு. ரொம்ப அழகு, பரவாயில்ல. அடுத்தது கிருப்பர் இருக்கார். நெக்ஸ்ட் நான் பெருமாள் கிருப்பர் கிட்ட போனோம். கிருப்பர் பார்த்தார், ஏற்கனவே பெருமாள் ரெண்டு பேரும் ரிஜெக்ட் பண்ணான். நாம என்ன சொன்னா அவன் ரிஜெக்ட் பண்ணாமல் இருப்பான். கிருஷ்ணா நீ என்ன டிசைட் பண்றியோ அதான் உனக்கு அப்படின்ட்டார். அந்த அந்த ஒரு வீடு, அவருடைய வீடை வச்சு அதுவும் இல்லை அப்படின்னு பெருமாள். அப்புறம் துரியோதனன் இருக்கானே, கிருஷ்ணா உனக்கோசரம் நான் உள்ள எவ்வளோ வச்சிருக்கேன் தெரியுமா, இன்னைக்கு ராத்திரி பெரிய கொண்டாட்டம்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கேன், பெரிய ஃபெஸ்டிவல் ஏற்பாடு, கெட் டுகெதர்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கேன், அதனால நீ என்னுடைய பேலஸுக்கு வரணும் நெக்ஸ்ட் அப்படின்ட்டு. மொத்தம் முடிஞ்சு போச்சு. கடைசியில் எல்லாத்தையும் முடிஞ்சு விதுரர் நிற்கிறார். விதுரரும் பெரிய பேலஸ் தான். விதுரர் ஒன்றும் இந்த சினிமாலெல்லாம் காமிக்கிற மாதிரி பிச்சைக்காரன்லாம் இல்லை. விதுரர்லாம் பெரிய மினிஸ்டர். அவர் மினிஸ்டர்னா பிச்சைக்காரனா இருக்க முடியுமா? அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் நீங்கள். அதுவும் இல்லாமல் இப்போல்லாம் மினிஸ்டர்கள் தான் நிறைய உள்ள பூந்துட்டு இருக்காங்க. அதனால அவர் ஒரு பெரிய மினிஸ்டர், அதுவும் துரியோதனுடைய சபையில பெரிய மினிஸ்டராக இருக்கிறதுனால அவருக்கு ஒரு பெரிய பேலஸ் உண்டு. உடனே கிருஷ்ணன் போனான், அங்கே போனான். துரியோ அவர் விதுரர் தள்ளி நிற்கிறார். ஏன்னா இந்த கோஷ்டியில் அவர் சேர முடியாது. இவாளெல்லாம் க்ஷத்ரியாள், பெரிய பெரிய க்ஷத்ரியாள். இவாளுடைய கோஷ்டியில சேர்றதுக்கு விதுரருக்கு கொஞ்சம் அருகதை இல்லை. ஆனால் விதுரர் தள்ளி நிற்கிறார். கிருஷ்ணன் அங்கே போனான். போனோடனே விதுரனை கேட்டான், இது யாருடைய பேலஸ்னா? கிருஷ்ணா உனக்கு ஞாபகம் இல்லை, ஊர் ஊரா பேர போயிட்டு இருக்க, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு ஃபிளாட் வாங்கி வச்சிருக்க, அதனால உனக்கு ஞாபகம் இல்லை, இது உன்னுடைய ஃபிளாட் தான், இது கண்ணன் திருமாளிகையினர், வா உள்ள போலாம். பெருமாள் உள்ள போயிட்டான். இது கிருஷ்ணன் திருமாளிகை, இது கண்ணன் திருமாளிகை அப்படின்னு உடனே வா உள்ள போலாம் அப்படின்னு உள்ள போயிட்டான். அன்னைக்கு ஃபுல்லா பெருமாள் விதுரன் திருமாளிகையிலே இருந்தார். மறுநாள் காலத்தால துரியோதனன் கேட்டான், பீஷ்மத்ரோணா வதிக்கிரமிய மாம் சைவ மதுசூதன கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷல போஜனம். துளி கூட மதிப்பு மரியாதை யாரும் கிடையாது. வியாசனுடைய பிள்ளை விதுரர், சாட்சாத் வியாசனுடைய பிள்ளை திருதராஷ்டிரனுக்கு தம்பி. எப்படி திருதராஷ்டிரன் பாண்டவன் இவாளெல்லாம் மிராக்கள்ல பிறந்தாலோ வியாசனுடைய அனுகிரகத்துல அதே மாதிரிதான் விதுரன் பிறந்தவர். ஆனா என்ன, அவ வீட்டுல இருந்த வேலைக்காரிக்கு விதுரர் பிறந்ததுனால துரியோதனுக்கு அவர் பேர்ல ஒரு அலட்சியம். அந்த சித்தப்பா பேர்ல அவனுக்கு பயங்கரமான ஒரு அலட்சியம். ஒரு கேள்வி கேட்டான், பீஷ்ம துரோணா அதிக்கிரமிய மாம்சையோ ஒரு சோதரன், நீ வந்தா ஒண்ணு பீஷ்மருடைய பேலஸுக்கு போயிருக்கணும், இல்ல துரோணருடைய பேலஸுக்கு போயிருக்கணும், அட்லீஸ்ட் என் பேலஸுக்காவது வந்து நான் ராத்திரி எவ்வளவு என்டர்டைன்மெண்ட்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தேன் கிருஷ்ணா, நீ அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டே சொல்றான் தன்னுடைய பெருமையை. அதுவும் விட்டுட்ட. பீஷ்ம துரோணா அதிக்கிரமிய மாம்சைவ மதுசூதனன் கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷபம். போயும் போயும் அதி நீச்சனான அவனுடைய வீட்டுல போய் நீ சாப்பிட்டீங்க கிருஷ்ணா, உனக்கு ஆச்சாரமே இல்லை. துரியோதன ஆச்சாரம் இல்லை. விதுரர் வீட்டுல போய் நீ சாப்பிட்டியே கிருஷ்ணா, ஆச்சாரமே இல்லாத இடத்துல போய் சாப்பிட்டுருக்கே நீ, இது உனக்கு பாபம் இல்லையான்னு துரியோதனன் கேட்ட உடனே கிருஷ்ணன் அதுக்கு ஆன்சர் பண்ணார், விஷதன்னம் ந போக்தவ்யம் துஷந்தம் நைவ போஜயே.
நம்முடைய சத்ரு எதிரிகள் இருக்கா, எனிமீஸ் இருக்கா, எனிமீஸுக்கு சாதம் போடாத, அவ கையால சாப்பிடாத. இது ஒரு பெரிய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட். இது என்ன சார் பெரிய விஷயம், நான்லாம் எங்க ஆத்துக்காருக்கே சாதம் போடுறேன், நீங்க என்னவோ எனிமீஸுக்கு சாதம் போடாதே சொல்லிருக்கீங்களே, ஆத்துல இருக்கிறவங்க முதல்ல சாதம் போடணுமா பாருங்க, அப்புறம் இதை பத்தி யோசிப்போம். நான் தர்மசாஸ்திரம் சொல்ல வேண்டிய நிர்பந்தம், அதனால சொல்லிடுறேன், மறப்போம் மன்னிப்போம். சத்ருக்களுக்கு நாம் ஆகாரம் விடக்கூடாது, சத்ரு கையால சாப்பிடக்கூடாது. ஏண்டானா நீ சத்ருக்களுக்கு நீ நல்லவன், நீ அஜாத சத்ரு வச்சுக்கோ, உன் பேர்ல ஒருத்தருக்கு எனிமிட்டி இருக்கு, அவரை கூப்பிட்டு இருந்தா சுவாமி இன்னைக்கு எங்காத்துல தனியாரா சாப்பிடவான்னு சொல்லுவார், வருவார், உட்கார்ந்து சாப்பிடுவார். அது என்னமோ தெரியல, மூணாவது கவலை வாய்க்குள்ள போச்சே பலக் அப்படின்னும் சுவாமி திருநாட்டி கேட்டுவார். ஓ போறாத வேலை. கடைசியில் என்ன ஆகும், லோகாபவாதம், நீ தான் விஷம் வச்சு கொண்டேன்னு பத்தியாடா. அந்த அவரை அவர் விரும்ப போயிருந்தவரை கூப்பிட்டு சாதம் போடுன்னு ஆத்துல உட்கார வச்சு அவருக்கு சாதத்துல விஷம் வச்சு இவன் கொண்டுட்டாருவான். அதனால சத்ருவுக்கு சாதம் போட்டா பெரிய பிரச்சனை. சரி, சத்ரு கையால சாப்பிட்டாங்க, அதுவும் அதே காரியத்தை அவன் பண்ணுவானே இருக்கும் இல்லையோ, இல்ல அவன் நல்லவனா இருந்தா கூட நீ போய் தொலைஞ்சாலும் அவனுக்கு அபவாதம், ரெண்டாவது அவன் உனக்கு விஷம் வைப்பான். துரியோதனை கேட்டான், கரெக்டு, நீ சொல்ற லாஜிக்லாம் ரைட்டு, சத்ரு கையால சாப்பிடக்கூடாது, சத்ருவுக்கு சாதம் போடக்கூடாது, நான் ஒத்துக்கிறேன், நீயும் நானும் எனிமியா? அது கேள்வி கரெக்டு தானே. துரியோதன கிருஷ்ணனை பார்த்து கேட்ட கேள்வி அப்சல்யூட்லி ரைட்டு, நீயும் நானும் எனிமியான இல்லைன்னு பெருமாள் அப்படின்னா ஆமாம். இப்ப ஆமாவா இல்லையா சொல்லினார். நீ நான் ரெண்டு பேரும் எனிமி, நான் என்ன உன்னை பண்ணேன், நான் உன்னை ஒண்ணுமே பண்ணலையே. பாண்டவான் த்விஷசே ராஜன், ஹே துரியோதனா, நீ பாண்டவர்களை வெறுக்கிறாய் அல்லவா, பாண்டவர்களை வெறுப்பதினாலே நீ எனக்கு சத்ரு. சுவாமி நான் பாண்டவார்கிட்ட கடுப்பா இருந்தா உங்க பேர்ல எனக்கு என்ன சுவாமி கஷ்டம், எனக்கு ஒன்றும் உங்க பேர்ல ஒன்றும் அப்பிரியம் ஒண்ணும் இல்லையே. பாண்டவான் த்விஷசே ராஜன், ஹே ராஜன், நீ பாண்டவர்கள் மீது மிகுந்த வெறுப்பு கொண்டிருக்கிறாய். சரி, அப்ப நான் உங்க வீட்டுல வந்து சாப்பிடுவேன், நான் வந்து உட்கார்ந்த உடனே இலையில சாதத்தை போட்ட உடனே பரிசேஷனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கோ இல்லையோ, இந்த எல்லை டேபிள்ல உட்காந்து ஒருத்தர் தட்டுல இன்னொருத்தர் எடுத்து போட்டுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பெரியவா பண்ணி இந்த ஆத்து அந்த பரிசேஷனம் பண்ணி பிராணாகுதி பண்ணச்சே பிராணாய சுவாகா அபானாய சுவாகான்னு அஞ்சு மந்திரம் சொல்லி வாய்க்குள்ள போட்டுக்கணும். அஞ்சு மந்திரம் சொல்லி அந்த சாதத்தை வாய்க்குள்ள போடணும். ஏ துரியோதனா, உன் வீட்டுல நான் சாப்பிட வந்து இலையில உட்கார்ந்து நீ சாதத்தை போட்டு பரிசேஷனம் பண்ணச்சே என்னால பிராணாகுதி பண்ண முடியாதே, நம்ம என்னால பிராணாகுதி பண்ண முடியாது. ஏன் பண்ணலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. முடியாது. ஏன் முடியாது? இந்த பிராணாகுதி பண்ணச்சே ஐந்து பிராணங்கள், ஐந்து விதமான காற்று, அதான் பஞ்ச பிராணம். ஒரு கா ஒரு ஆக்சிஜன் இல்லை நமக்கு, உடம்புக்குள்ள அஞ்சு விதமான காற்று இருக்கு. அந்த ஐந்து காற்று இருக்கு இல்லையா, அது ஒழுங்கா இயங்கினால்தான் உடம்புல உயிர் தங்கும்.
அது ஒழுங்கா இயங்கினா தான் உடம்புல உயிர் தங்கும். அப்ப நான் பிராணாகுதி பண்ணும் பொழுது பிராணாய ஸ்வாஹா அப்படின்னு நினைச்சா எனக்கு தர்மபுத்திரன் ஞாபகம் வரும், அபானாய ஸ்வாஹா பீமசேனன் ஞாபகம் வரும், உதானாய ஸ்வாஹா அர்ஜுனுடைய ஞாபகம் வரும். ஏன்னா மம பிராணாகி பாண்டவாகா, எனக்கு பாண்டவர்கள் பிராணங்கள், அந்த பாண்டவர்களிடத்தில் நீ துவேஷத்துடன் இருப்பதினாலே நீ என்னிடத்தில் துவேஷமுடையவன் நான் நினைக்கிறேன். நான் பகவான். இதுதான் எம்பெருமானுடைய ஸ்டேட்டஸ். ஆகையினால எல்லா விதத்திலும் அந்த பாண்டவர்களை ரட்சிப்பது மட்டும்தான் தன்னுடைய கிருத்தியம், தனக்கு ஒரு தொழில், தன்னுடையதான ஒரு நோக்கம், சங்கல்பம் என்பதாக இருந்தான்.